வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். முதுமலை புலிகள் காப்பகம் மசினகுடி கோட்டத்தில் மாமிச உண்ணிகளின் அடையாள அளவை காணல், தாவரங்கள் கணக்கெடுத்தல், மனித இடையூறுகள் கணக்கெடுத்தல் மற்றும் புழுக்கைகள் கணக்கெடுப்பு. முதுமலை புலிகள் காப்பக வன பாதுகாவலர் மற்றும் கள இயக்குநரின் உத்தரவின்படி முதுமலை புலிகள் காப்பக உள்மண்டலம் மற்றும் வெளிமண்டல பகுதிகளுக்கு இம்முறை ஒரே நேரத்தில் பருவமழைக்கு முந்தைய பாகம் கணக்கெடுப்பு நடைபெற உள்ளதால் மசினகுடி துணை இயக்குநரின் அறிவுரைப்படி மசினகுடி கோட்டத்தில் உள்ள வனச்சரகங்களான மசினகுடி உள்மண்டல வனச்சரகம், சீகூர், சிங்காரா, நீலகிரி கிழக்கு சரகம், வெளிமண்டல சரகங்கள் ஆகியவற்றிற்கு இக்கணக்கெடுப்பிற்கான பயிற்சி பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று காலை பதினோரு மணிக்கு தெப்பக்காடு யானைகள் முகாம் பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. இந்த கணக்கெடுப்பில் நூற்றி எழுபது வனப்பணியாளர்கள் ஈடுபட உள்ளனர். இந்த பருவமழைக்கு முந்தைய கணக்கெடுக்கும் பணி பதினாறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை நடைபெறவுள்ளது. இதில் மொத்தமுள்ள நாற்பத்தி இரண்டு நேர்கோடுகளில் நாற்பத்தி இரண்டு குழுக்கள் மூலம் நேர்கோட்டில் குளம்பினங்களை கணக்கெடுத்தல், மாமிச உண்ணிகளின் அடையாள அளவை காணல், தாவரங்கள் கணக்கெடுத்தல், மனித இடையூறுகள் கணக்கெடுத்தல் மற்றும் புழுக்கைகள் கணக்கெடுப்பு போன்றவைகள் மேற்கொள்ளப்படுகிறது. Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.